My dear students, இப்போ பெரியவங்களை பார்த்தா சொல்லுவாங்க என்னென்ன, சனி மூலையில் இருட்டிட்டு வந்தால் மழை கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம புத்தகத்தில் என்ன படிச்சிருக்கோம்? புவியியலில் தமிழ்நாடு வந்து வடகிழக்கு பருவமழையை பெறும், தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டுக்கு கிடையாது. தென்மேற்கு பருவமழை வந்து கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த மாதிரி போயிடும். தமிழ்நாட்டுக்கு வடகிழக்கு பருவமழை மட்டும்தான், தென்மேற்கு பருவமழை கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு இருப்போம், தமிழ்நாட்டுக்கு வடகிழக்கு பருவமழை அப்படின்னு. ஆனால் பெரியவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, சனி மூலையில் இருட்டிட்டு வந்தால் மழை பெய்யும்பாங்க. இப்போ சனி மூலைங்கிறது எது? வடகிழக்கு தானே. அப்போ அவங்க பெரியவங்க சொல்கிறத காதில் வாங்கிட்டோம்னா நமக்கு ஒரு கொஸ்டின் கிடச்சிருச்சா? ஆனால் இதில் கன்னியாகுமரி மட்டும், தமிழ்நாட்டில் உள்ள கன்னியாகுமரி மட்டும் ஒரு விதிவிலக்கு. என்னது? அது வடகிழக்கு பருவமழையிலையும் மழை பெய்யும், தென்மேற்கு பருவமழையிலையும் மழை பெய்யும். அப்போ அதுலேயும் ஒரு கொஸ்டின் கிடச்சிக்கிச்சு. கன்னியாகுமரி வந்து இரண்டு பருவமழைனாலும் மழை பெய்யும். இந்த மாதிரி பார்த்துங்க. Okay, thank you, all the best, God bless you.